விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். திருகோணமலையில் கடத்தப்பட்ட வர்த்தகரின் சடலம் எரியூட்டப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டிருக்கிறது. திருகோணமலை உப்புவெளி பகுதியில் நபர் ஒருவர் கடத்தி கொலை செய்யப்பட்டு கெப் வாகனம் ஒன்றில் வைத்து எரியூட்டப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த பதிமூன்றாம் தேதி அதிகாலையில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் தனிப்பட்ட பிரச்சினையே இந்த கொலைக்கான காரணம் எனவும் முதல் கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. உயிரிழந்தவர் திருகோணமலை எலஸ்வத்த பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தொரு வயதுடைய வர்த்தகர் ஒருவர் என தெரிய வந்திருக்கிறது. குறித்த நபர் எலஸ்வத்த பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றை நடத்தி வந்திருக்கிறார். இந்நிலையில் அண்மையில் உந்துருளியில் வந்த சந்தேக நபர்கள் குறித்த வர்த்தகரை அவருடைய கெப் வாகனத்துடன் கடத்தி சென்றிருக்கிறார்கள். இதனையடுத்து திருகோணமலை மொரவெவ பகுதியில் உள்ள வனப்பகுதியில் கொலை செய்யப்பட்டு அவர் கெப் வாகனத்துக்குள் வைத்து எரியூட்டப்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் தீக்கிரையான கெப் வாகனத்திலிருந்து எரியூட்டப்பட்ட நிலையில் குறித்த வர்த்தகரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மூன்று சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காவல்துறை குறிப்பிட்டிருக்கிறது. அதற்கமைய அவர்களில் குச்சவெளி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. தேர்தலை ஒத்திவைப்பது எமது கட்சியின் கொள்கை இல்லை என நாமல் தெரிவித்திருக்கிறார். தேர்தலை ஒத்திவைப்பது தமது கட்சியின் கொள்கை அல்ல என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். மரதகமுல்ல பகுதியில் நேற்று இடம்பெற்ற திவுலப்பிட்டி தொகுதி கூட்டத்தின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். தேர்தலை ஒத்திவைக்க எவரேனும் முயற்சிப்பார்களாயின் அதனை எமது கட்சி முற்றிலும் எதிர்க்கும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மூளைக்காய்ச்சலால் கைதி ஒருவர் பலியாகியிருக்கிறார். மூளைக்காய்ச்சலால் காலி சிறைச்சாலையில் கைதி ஒருவர் பலியாகியிருக்கிறார். காலி சிறைச்சாலையில் மூளைக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட இருபத்தி ஆறு வயது கைதி ஒருவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். அத்தோடு மூளைக்காய்ச்சல் என சந்தேகிக்கப்படும் மூன்று கைதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் சுகாதார பணிப்பாளர் வைத்தியர் ஹேமந்த ரணசிங்க தெரிவித்திருக்கிறார். அவர்கள் தற்போது ஹெராப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்துள்ள முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.